நேற்று மலேசிய mantralayத்தில் பிரதட்சணை பண்ணிட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு ஒருத்தர் வந்தார். ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னார். ஐயா, பிரதட்சணை முடிச்சுட்டு வரேன், நீங்கள் என்ன வேணால் கேளுங்க, rayaru அந்த நேரத்தில் எனக்கு என்ன சொல்கிறாரோ நான் சொல்கிறேன் அப்படி சொன்னேன். நேராக வந்தேன், அமர்ந்தேன். ஐயா, நாங்கள் ஒரு 3 மாசமாக ராகவேந்திர குரு ஸ்தோத்திரம் ஆனந்தமாக பாராயணம் பண்ணிட்டு இருக்கோம், ரொம்ப சந்தோஷம். சரி, அப்போ அதில் ஒரு வார்த்தை வருது, என்னது? சர்வயாத்ரா பலாவாப்தை யதாசக்தி பிரதட்சணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையை அப்பண்ணாச்சார் கொடுத்துருக்கார். ரைட், நல்ல வேலை. பிரதட்சணை செய்யும் போதே அந்த கேள்வியை கேட்டார். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனை க்ஷேத்திரங்கள் இருக்கும், சரி, அத்தனை க்ஷேத்திரத்துக்கும் சென்று வந்தால் என்ன புண்ணியமோ, ராகவேந்திர சுவாமியினுடைய பிருந்தாவனத்தை யதாசக்தி பிரதட்சணம், உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பிரதட்சணம் சென்றா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை க்ஷேத்திரத்திற்கும் சென்று வந்தால் என்ன புண்ணியமோ அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரே, இதை எப்படி நாங்க நம்புறது? ஏன்னா எல்லா க்ஷேத்திரமும் ஒரு பிருந்தாவனத்தில் அடக்கமாகுமா? இது மேலோட்டமா பார்த்தா தவறாக தெரிகிறது. அப்படின்னா ஒவ்வொரு க்ஷேத்திரமூர்த்திக்கும் ஒவ்வொரு இடங்கள் இருக்கு. திருமலா திருப்பதினா ஸ்ரீனிவாசன் இருக்கிறார் இல்லையா? அகோபுலம்னா நரசிம்மர் இருக்கார், அயோத்தினா ராமச்சந்திரமூர்த்தி, உடுப்பினா கிருஷ்ணர், இப்படி இருக்கார். பாருங்க, பிருந்தாவனத்தில் பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை நினைத்து தபம் செய்து கொண்டிருக்கிறார் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள். நம்மையெல்லாம் கூட்டிக் கொண்டுதான் அவனுடைய இல்லத்திற்கு வருவேன் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு இருக்கார். அப்பேற்பட்ட பாசத்தை பக்தர்களுக்கு பொழிந்து கொண்டிருக்கிறார். அப்ப என்னாச்சு? அவருடைய எண்ணம் எல்லாம் தியானத்தில் இருக்கு, பகவானுடைய நினைவா இருக்கார். அப்போ நாம் பிரதட்சணை பண்ணிட்டு இருக்கும் போது என்னுடைய கோரிக்கைகளை பகவான் ஒரு பக்கம் தியானத்தில் இருக்கக்கூடிய ராகவேந்திர சுவாமிகள் கேட்பாரா, பார்ப்பாரா, அதை செயல்படுத்துவாரா? அவர் தியானம் செய்வாரா, என்னுடைய பிரார்த்தனையை கேட்பாரா? அப்படின்னா பகவான் தன்னுடைய மூர்த்திகளை பாருங்க, பிருந்தாவனத்தினுடைய முகப்பில் பார்த்தீங்கன்னா சாட்சாத் நரசிம்ம சுவாமி நின்று கொண்டு என்னையே தியானித்துக் கொண்டிருக்கக்கூடிய அவன் அவனுடைய வேலையை செய்துட்டு இருக்கட்டும். அவனை யாரெல்லாம் என்ன சொல்லுது நினைத்து வரத்தை வாங்குவதற்காக வருகிறார்களோ, அதாவது பயம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரார்த்தனையா இருந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன் சொல்லிட்டு நரசிம்மமூர்த்தி ஆனந்தமாக பிருந்தாவனத்தின் முகப்பில் நின்று கொண்டு அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். அந்த மாதிரி பிரார்த்தனையை நான் பார்த்துக்கிறேன். அப்ப ராகவேந்திரர் என்ன செய்கிறார்? அவர் என்னை தியானம் செய்து கொண்டிருக்கிறார்.
அப்ப பிருந்தாவனத்திலிருந்து வலது பக்கமாக திரும்பி பிரதட்சணை பக்கம் பார்த்தா குடும்ப சகிதமாக ராமச்சந்திரமூர்த்தி நின்றுட்டு இருக்கார். ராமச்சந்திரமூர்த்தி, லக்ஷ்மணன், சீதா, ஹனுமன் சகிதமாக அங்கு நின்றுட்டு இருக்கார். ஏன் பாருங்க, தனம் சம்பந்தப்பட்ட என்னென்ன பிரார்த்தனைகள் இருக்கோ அதை நான் பார்த்துக்கிறேன். அவனை என்ன சொல்லுது, தொந்தரவு செய்ய வேண்டாம். ஒரு பக்தனுக்காக பகவானுடைய மூர்த்திகள் பிருந்தாவனத்தில் இருந்து கொண்டு இவ்வளவு தூரம் அருள் பாலித்து கொண்டு இருக்கிறது அப்படின்னா கொஞ்சம் நினைச்சு பாருங்க. முகப்புல நரசிம்மனை பார்த்தாச்சு, அகே புலத்துக்கு போய் நரசிம்மனை பார்ப்பது ஒண்ணு. ஆனா அந்த நரசிம்மன் சாட்சாத் பிருந்தாவனத்துல இருந்து கொண்டு பக்த பராதீனனாக, பக்த வத்சலனாக ஆனந்தமாக இருந்து அருள் பாலித்து கொண்டிருக்கு. அயோத்தி போய் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை பார்க்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஆனா வலது பக்கம் திரும்பும் பொழுதே குடும்ப சகிதமாக இருந்து தனம் சம்பந்தமான உங்களுடைய பிரார்த்தனைகளை ராமச்சந்திரமூர்த்தி ஆனந்தமாக கேட்டு உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். சரி, பிருந்தாவனத்தினுடைய பின்பாகம் வந்தா அடாடா அடாடாடா, பகவான் கிருஷ்ணன் தவழ்ந்து கொண்டிருக்கிறார். திருமணமாகி 6 வருஷம் 7 வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லை, என்ன செய்யறது அப்படின்னு எத்தனை பக்தர்கள் கண்ணீரோடு பிரதட்சணை செய்து கொண்டிருந்தால் கவலைப்படாதீர்கள், நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிருஷ்ணன் அவர்களுக்கு அனுகிரகம் செய்து கொண்டிருக்கிறார். நேர அந்த பிருந்தாவனத்தினுடைய அடுத்த பகுதி வரும் பொழுது அங்கு 2 மூர்த்திகள் இருப்பதாக வேதவியாசரும் பாருங்க, சாட்சி ஹயாஸ்யோத்ரகி என்று சொல்றாங்களே, ஹயக்ரீவ மூர்த்தி, இவா 2 பேரும் இருந்துண்டு பகவான் இடத்திலே, ராகவேந்திர சுவாமி இடத்திலே ஞானம் சம்பந்தமாக பிறந்ததிலிருந்து என்னுடைய குழந்தை ரொம்ப புத்தி மந்தமாக இருக்கிறது, எப்படியாச்சும் அவனுக்கு ஒரு ஞானம் தருவாயாக அப்படிங்கிற பிரார்த்தனை உங்ககிட்ட இருந்துச்சுன்னா வேதவியாசரும் சரி ஹயக்ரீவ மூர்த்தியும் நின்று கொண்டு உங்களுடைய வரத்திற்கு தகுந்த பலனை கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, ஏதாவது ஒரு கஷேத்திரத்துல நீங்க ராமரை பார்க்க ஒரு தனி கஷேத்திரம் இல்லையா, கிருஷ்ணரை பார்க்க மற்றொரு கஷேத்திரம், சரியா, நரசிம்மனை பார்க்க, இப்படி எத்தனை விதவிதமான மூர்த்திகளை தரிசிக்க ஒரு மூர்த்தியை தரிசிக்க ஒரு கஷேத்திரத்துக்கு செய்து கொண்டிருக்கிறீர்கள். சார், இதெல்லாம் நீங்க சொல்றீங்க, இவங்க இப்படி நிக்கிறாங்கன்னு உங்களுக்கு யார் சொன்னா? அற்புதமான கேள்வி. பாருங்க, 713 அல்லது 714 தேவதா மூர்த்திகள். நான் இப்ப சொன்னது 5 தேவதா மூர்த்தியை சொல்லிட்டு இருக்கேன். இவா மட்டும் அல்ல, பிருந்தாவனம் அப்படின்னா கூட்டமாக கூடுகின்ற இடம்னு அர்த்தம். பிருந்தாவனத்திற்குடைய அர்த்தமே ஒருத்தர் இருக்கக்கூடிய இடம் அல்ல அது.
ஏகப்பட்ட ஜனங்க குழுமி இருக்கக்கூடிய இடம் எதுவோ அதற்கு பேர் பிருந்தாவனம் என்று பெயர். அப்ப எத்தனை பேர் இருக்கிறாங்க சார் அப்படின்னா 714 தேவதா மூர்த்திகள் அந்த இடத்துல இருந்து கொண்டு ஸ்ரீமன் அளவபோதர் அப்படிங்கிறார். அளவபோதர்னா ஸ்ரீமன் மத்வாச்சாரியார் அப்படின்னா அவர் பாடம் எடுத்துக்கொண்டிருக்கிறார். அவருக்கு கீழ் இருக்கக்கூடிய சன்னியாசிகள் பாடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றனர். இது அத்தனையும் ஒரு பிருந்தாவனத்தில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது அனைத்தையும் என் கண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறேன்னு சொல்றவர் யாரும் இல்லை, சாக்ஷாத் விஜயதாசர். விஜயதாசர் சாமானியவன பிருகுமினி, பிருகு ரிஷிகளே விஜயதாசராக அவதாரம் பண்ணார். நானும் பிருந்தாவனத்தை பார்க்கிறேன். விஜயதாசர் நோடிதே குருகளை நோடிதே அப்படிங்கிறார். குருகளை மட்டும் நோடிதே அப்படின்னு சொல்லல, அந்த பிருந்தாவனத்தில் எத்தனை விதமான பகவானுடைய மூர்த்திகளை பார்த்துட்டு இருக்கேன். அது மட்டுமா அப்படின்னா அநேக சன்னியாசிகள், அநேக சாதகர்கள், அனைத்து தேவதா மூர்த்திகள் ஒரு சேர இருப்பதை என் கண்ணால் கண்டேன்னு சாட்சி கொடுக்கிறார். விஜயதாசர் எழுத நோடிதே குருகளை நோடிதே என்கின்ற கன்னட பத்தியம் இருக்கிறது. அதை நீங்க கொஞ்சம் ஆழமா பார்த்தீங்கன்னா, இப்ப நான் சொன்னேன் இல்லையா, நரசிம்மமூர்த்தி, ராமச்சந்திரமூர்த்தி, பகவான் கிருஷ்ணன், வேதவியாசர், ஹயக்ரீவ மார்த்தர், இது ஏதோ கற்பனையாக சொன்னப்பட்டது இல்லை பக்தர்களே. அந்த மூர்த்தியை தரிசித்தவர் இருக்கிறார். யார் கண்டா? நீங்களே சாதனை செய்து ஒரு நாள் அந்த மூர்த்தியை தரிசிக்கக்கூடிய பாக்கியம் கூட உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனால் இங்கு இருக்கிறார் என்பதனை அறுதியிட்டு நமக்கு சாட்சி பூதமாக வழங்கியவர் விஜயதாசர். எப்பவுமே பேசும் பொழுது கற்பனையாக என்றும் பேசக்கூடாது. மிக உயர்ந்த ஞானிகள், சித்தர்கள், தாசர்கள் என்ன பார்த்தார்களோ அதை பாடல் வடிவில் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் சாட்சியை வைத்துக் கொண்டுதான் அந்த பிருந்தாவனத்தில் இவ்வளவு தேவதா மூர்த்திகளா. இன்னும் சொல்ல போனா அந்த 714 தேவத்தை யார் யாருன்னு வரிசைப்படுத்தி எழுதியிருக்கிறாங்க. ஏன்னா 714 தேவதா மூர்த்திகளை சொன்னோம்னா மிக நீண்ட பதிவாகிவிடும். முடிந்தால் ஒரு நாள் அந்த 714 தேவதைகளும் சொல்றேன். ஆச்சுங்களா? முதலில் ஒரு பிருந்தாவனத்திற்குள் இவ்வளவு தேவதா மூர்த்திகள் இருந்தால் அதை பார்த்தால் அப்பண்ணாச்சார் சர்வயாத்ரா பலாவாப்தை, அவ்வளவுதான். அநேக மூர்த்திகள் பாருங்க, எந்த இடத்திலையும் பகவானுடைய பல அவதாரம் சாட்சாத் நின்று கொண்டிருக்கிறது அப்படின்னு எங்கேயாச்சும் கேள்விப்பட்டிருக்கேடா?
அப்பேற்பட்ட சன்னிதானமே அந்த பிருந்தாவனம். அப்ப பிருந்தாவனம் உள்ள நுழையும் போது நம்மளுடைய சிந்தனை எப்படி இருக்கணும்னா, ராகவேந்திர சுவாமிகள் இருக்கிறார், அவர் ஒருவருக்காக அனைத்து தேவதா மூர்த்திகளும் அநேக ரூபங்களை கொண்ட பகவானும் ஒரு பிருந்தாவனத்தில் ஒரு பக்தனுக்காக நின்று கொண்டு அந்த பக்தர்களுக்காக என்ன சொல்லுது, நாம என்ன கேட்டவோ அதை கொடுப்பதற்காக காத்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னா, அப்போ மகான் ராகவேந்திர சுவாமிகளுடைய அந்த தியானம், அந்த தியானத்தினுடைய வலிமை எந்த நேரம் வந்த போதும் பகவான் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை மறவாது நித்தம் நித்தம் பூஜை செய்து அவரை தன் வசப்படுத்தி கொண்டவர். அப்போ அவர்கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் கிடைக்கும். நியாயமாக இருக்க வேண்டும். தர்மத்தின் வழி நீங்கள் என்ன கேட்டாலும் அனைத்தையும் தரவல்ல sri raghavendra சுவாமிகளை. அப்பேற்பட்ட குருவை நம் வாழ்க்கையில் நாம் பார்த்தோம், நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம், நாம் வழிபடுகிறோம், அவரை பாடுகிறோம், அவரை பற்றி பேசுகிறோம் என்பது பூர்வ ஜென்ம புண்ணியம் என்றே சொல்ல வேண்டும். இப்போ இந்த நேரத்தில் ராகவேந்திர சுவாமிகளை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. அந்த ரெண்டு வார்த்தையே ராகவேந்திர சுவாமிகளுடைய பாதங்களில் சமர்ப்பணம் பண்றோம். ஹரே ஸ்ரீனிவாசா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.